சனியோட இன்னொரு ஒரு இது கிரகம் சேரும்போது அதுல சில மாறுதல்கள் இருக்கும், அதுக்கேத்த மாதிரியான பவர் இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
என்னென்ன கிரகம் சனியோட சேரும்போது என்னென்ன நடக்கும்னு பார்த்துடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது வந்துங்க, சனியோடைய சேர்றதுனால எந்த ஒரு விஷயம் மாறாது.
ம்.
சனி இருக்கக்கூடிய ராசியிலேருந்து 1வது, 5வது, 7வது, 9வது ராசிகளில் சூரியன் இருந்தான், அல்லது சூரியன்லேருந்து 1, 5, 7, 9 சனி இருந்தா, இப்படி ஒரு சூரியன் சனி காம்பினேஷன் ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தில் பார்த்துட்டிங்கன்னா அவர் ஜாதகத்தில் ஏதோ ஒரு விஷயமா இடுப்பெலும்பு, முதுகுத்தண்டு, இந்த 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 கூடு இதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணும் இந்த சூரியன் சனி காம்பினேஷன்.
ம்.
இது வந்து நல்லது கெட்டதுன்றதெல்லாம் இங்கே எதுவுமே கிடையாது.
ம்ஹும்.
அவங்கவுங்க எதுக்கு பிறந்து வந்திருக்காங்க, அனுபவிக்க போறாங்க. நம்ம ஜாதகத்தை பார்த்து இவங்க என்னத்தை அனுபவிக்க போறாங்கன்னு சொல்றமே தவிர நல்லது கெட்டதுன்னு நம்ம அங்கே ஒன்றும் தீர்மானிக்கிறதுக்கு ஒன்றும்.
ம்.
இது எப்படி சார் நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா கடவுளான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணலாம். நான் சொல்றது இது நடக்கும்ன்றது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இதுக்கு முன்னால் நான் 1000 Jathagam பார்த்துருக்கேன்.
ம்.
இதே மாதிரி காம்பினேஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இதுதான் நடந்திருக்கு இதுக்கு முன்னால். அப்போ இனிமேல் வரவங்களுக்கு இதுதான் நடக்கும். சனி சந்திரன் எப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஆசை பெருசாக இருக்கும், சிந்தனைகள் பெருசாக இருக்கும், எண்ணங்கள் வேகமாக ஓடும். ஆனால் செயல்பாடு எதுவுமே நடக்காது. சந்திரன் மாதிரி சிந்தனைகள் ஓடும், சனி போல செயல்கள் மெதுவாக வரும். இந்த தோஷங்கிறதே ஜோசியத்தில் கிடையாது.
ம்.
ஏன்னா எதுவுமே கெட்டது கிடையாது, நல்லது கிடையாது. அது அவன் விதி. அதுக்கு நம்ம எதுக்கு தோஷம்னு பேர் வைக்கணும்?
ம்.
சனி அப்படிங்கிறது ஜோசியத்தில் முதுமைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சொல்லணும்னா இருக்கிறதுலே ஸ்லோ பிளானட்டு சந்திரன் தான். ஆனால் அதை யாரும் சொல்லாமல் புதனை கொண்டு வந்து இளமைன்னு சொல்கிறாங்க. நான் சொல்றது உடல் அளவுலையும் சரி, வாழ்க்கை அளவுலையும் சரி, காரணமே தெரியாமல் முடக்கி போடக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இந்த சனி புதன் காம்பினேஷன்.
ஆமா. ம். ம். சனி புதன் சேர்க்கை. ம். ம்.
இதில் சனியும் வக்கரமாகி புதனும் வக்கரமாயிடுச்சுன்னா இன்னும் கேவலமாக இருக்கும் அந்த வாழ்க்கை.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். நம் மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம் Jathagam சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு சிறந்த வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் ராஜநாடி ஜோதிடர் திரு KA.Parthiban அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க. இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சனியோட இன்னொரு ஒரு இது கிரகம் சேரும்போது அதுல சில மாறுதல்கள் இருக்கும், அதுக்கேத்த மாதிரியான பவர் இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
என்னென்ன கிரகம் சனியோட சேரும்போது என்னென்ன நடக்கும்னு பார்த்துடலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதாவது வந்துங்க, சனியோடைய சேர்றதுனால எந்த ஒரு விஷயம் மாறாது.
ம். ம்.
நான் சொல்ல மாறாதுன்றது வந்து புதுசாக எதுவும் சனியினுடைய தன்மையில மாற்றி கொடுக்காது, வேற வேற மாதிரி காட்டும்.
ம்.
இப்போ ஒரு ஜாதகத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்துருக்கணுன்னே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா ஒரு கட்டத்தில் இருக்குன்னு நினைப்பாங்க.
ம்ஹும்.
ஆமாம், ஒரு கட்டத்தில் இருந்தாலும் இணைவு தான். சனி இருக்கக்கூடிய ராசியிலேருந்து 1வது, 5வது, 7வது, 9வது ராசிகளில் சூரியன் இருந்தான், அல்லது சூரியன்லேருந்து 1, 5, 7, 9 சனி இருந்தா, எப்படி என்னாலும் ஒன்று தான்.
ம்.
இப்படி ஒரு சூரியன் சனி காம்பினேஷன் ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தில் பார்த்துட்டிங்கன்னா அவர் ஜாதகத்தில் ஏதோ ஒரு விஷயமா வேலையை விட்டுட்டு விட்டுட்டு போறாருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் இவர் தான்.
ம். ஆமா. ஓ.
எங்கே போனாலும் பாதி பார்ப்பார், பாதிக்கு மேலே அந்த வேலையை விட்டு ஓடியாந்துருவார்.
ம். ம்.
எப்பயுமே வந்து மனக்குழப்பமாகவே இருப்பார். ஆளுமை செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பார்.
ம் ம்
ஆளுமை செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு பவர் வேணும் இல்லை, பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆளுமை செஞ்சுக்கணும்னு இருப்பார். எதையுமே அதை தான் சொந்தமாக செய்யணும், பெருசாக செய்யணும், ப்ராடாக செய்யணும்னு நினைப்பார். அதுக்காக நிறைய இடங்களுக்கு போய் வருவார். எங்கேயுமே போனால் இவருடைய கெப்பாசிட்டி தாண்டிய ஆளுமைகளை எதிர்பார்ப்பார்.
ம் ம்
அப்போ அது கிடைக்காத போது அங்கேருந்து வெளியே வருவார். சொந்த தொழில் தான் கடைசியாக செய்ய போவார். அரசியலுக்குள்ளே போகலாம், லோக்கல் பாலிடிக்ஸுக்குள்ளே போகலாம். தலையில் அடிபடுறது, முதுகுத்தண்டு பிரச்சனை வருது, தலை முடி நரைச்சு போயிடுறது சின்ன வயசுல.
ம்
இதெல்லாமே இந்த சூரியன் சனியினுடைய காம்பினேஷன்.
ம் ம்
மூர்த்திங்கிற பேர், ராஜேஷ் அப்படிங்கிற பேர், ஆனந்த், சந்தோஷ், ரம்யா, சுகன்யா, ராஜேஸ்வரி, இந்த மாதிரி பேர், ராஜேந்திரன், இந்த மாதிரி பேர் இருக்கவங்களுடைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் சனி காம்பினேஷன் இருக்கும்.
ம். ஓ.
மூர்த்திங்கிறவங்க யார் வேணாலும் பாருங்க, அவங்க வீட்டில் சூசைட் பண்ணி யாராச்சும் இறந்துருவாங்க. இல்லைன்னா முதுகுத்தண்டு தலை ஆப்ரேஷன் நடக்கும்.
ம் ம்
இது யாராச்சும் அடிபட்டு தலையில் அடிபட்டு ஆப்ரேஷன் நடக்கும்.
ம்
அப்போ இது அவங்க வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதே பேர்லேயே வந்து சுப்பிரமணியன் யாராச்சும் இருப்பாங்க, கிருஷ்ணான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, இல்லைன்னா அருண் ஒருத்தர் இருப்பாங்க.
ம்
அருண்ன்றவங்களுக்கு காலில் ஆப்ரேஷன் நடக்கும். இது எல்லாமே வந்து சூரியன் சனி காம்பினேஷனில் வருது.
ம்.
இந்த சூரியன் சனி காம்பினேஷன் எங்கெல்லாம் பிரதான உறுப்புகள் இருக்கோ அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும்.
ஓஹோ.
ஹெட்டு எதெல்லாம் பிரதான உறுப்பு, லிவரு, ஹார்ட்டு, கிட்னி, இதெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்
அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த அந்த ஸ்ட்ரக்சரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும். இடுப்பெலும்பு, முதுகுத்தண்டு, இந்த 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 கூடு, இதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணும் இந்த சூரியன் சனி காம்பினேஷன்.
ம் ம் ம்.
இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லது கெட்டதே கிடையாது, அது அவன் விதி, அவ்வளோதான். சரிங்களா? இங்கே வந்து இது நல்லது அப்படிதான் இருக்கு, அவ்வளோதான்.
அந்த விதி அப்படி இருக்கிறதுனால அந்த ஜாதகத்துல அந்த சேர்க்கை அப்படி இருக்கு.
இது வந்து நல்லது கெட்டதுன்றதெல்லாம் இங்கே எதுவுமே கிடையாது.
ம்
அவங்கவுங்க எதுக்கு பிறந்து வந்திருக்காங்க, அனுபவிக்க போறாங்க. நம்ம ஜாதகத்தை பார்த்து இவங்க என்னத்தை அனுபவிக்க போறாங்கன்னு சொல்றமே தவிர நல்லது கெட்டதுன்னு நம்ம அங்கே ஒன்றும் தீர்மானிக்கிறதுக்கு ஒன்றும் அங்கே.
ம் ம்
அப்போ இது இருந்தால் இது நடக்குது. இது எப்படி சார் நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா கடவுளான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணலாம். நான் சொல்றது இது நடக்கும்ன்றது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இதுக்கு முன்னால் நான் 1000 jathagam பார்த்துருக்கேன்.
ம்
என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டே 2000 பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் 5 5 jathagam பார்த்தா கூட 10,000 jathagam ஆச்சு இல்லைங்களா?
ம் ம்
இதே மாதிரி காம்பினேஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இதுதான் நடந்திருக்கு இதுக்கு முன்னால். அப்போ இனிமேல் வரவங்களுக்கு இதுதான் நடக்கும்.
ம்
இதுக்கு முன்னால் இருந்த நூல்கள்லையும் இதுதான் இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம இதை தொன்று தொட்டு எடுத்து வந்து சொல்கிறோம். நாங்கள் ஒன்றும் கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணிலாம் கண்டுபிடிக்கல.
ம்
டேட்டா என்கிட்ட இருக்குது, டேட்டா அடிப்படையில் நான் சொல்கிறேன். அப்போ சூரியன் சனி சேர்ந்திருந்தால் இந்த மாதிரி நடக்குது.
ம்
ஆளுமையான ஒரு பவரான ஒரு பொசிஷனுக்கு போகிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பாக பவராக தான் இருப்பாங்க.
ம்
குழந்தை பிறப்பு தொடர்பான பிரச்சனைகள், இந்த சில குடும்பங்களில் ஊனம் மாதிரி இல்லைன்னா பரம்பரையாக வரக்கூடிய மரபு வழியாக வரக்கூடிய தொடர்ந்து மாத்திரை எடுப்பாங்க இல்லைங்களா?
ம். ஆமா ஆமா.
அது என்ன நோயாக வேணாலும் இருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி நோய்கள் வர்றது, இதெல்லாமே சூரியன் சனி காம்பினேஷன்ல வருது.
ஓ. சரி.
இது வந்து சூரியன் சனி.
ம்
இதுக்கு அடுத்து வந்து சனி சந்திரன்.
ம்
சனி சந்திரன் எப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஆசை பெருசாக இருக்கும், சிந்தனைகள் பெருசாக இருக்கும், எண்ணங்கள் வேகமாக ஓடும். ஆனால் செயல்பாடு எதுவுமே நடக்காது.
ம்
மெதுவாக சனி போல வரும். சந்திரன் மாதிரி சிந்தனைகள் ஓடும், சனி போல செயல்கள் மெதுவாக வரும். இதனாலேயே இவங்க வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவாங்க.
ம்
ஏன்னா எடுத்த காரியத்தை திட்டம் போட்ட காரியத்தை செய்யணும் இல்லையா?
ஆமா.
அது செய்ய முடியாது இவங்களால. அதுக்கு இணையாக வந்து இவங்களுக்கு சோம்பேறித்தனத்துக்கு இணையாக தொழில்களும் கிடைச்சிரும்.
ம் ம்
நிறைய பேர் வந்து IT field வந்து ரொம்ப டிப்ரெஷனான ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஆட்டோமொபைலில் அவங்களை கொண்டு வந்து ஒரு மாதம் ஒர்க் பண்ண விட்டோம்னா பெண்டு கலந்து போயிடும்.
ஆமா.
அவனுக்கு வந்து ஆட்டோமொபைலில் ஒர்க் பண்ணுற, கன்வேயரில் ஒர்க் பண்ணுற, மாஸ் ப்ரொடக்ஷன் செக்ஷனில் ஒர்க் பண்ணுறவனுக்கு மூளையும் வேலை பார்க்கணும், உடம்பும் வேலை பார்க்கணும். இவங்களுக்கு வந்து டயர்டு டிப்ரெஷன் தான் ஆகும். அவனுக்கு உடம்பு டயர்டாயிரும், மயக்கம் போட்டு விழுற அளவுக்கு ஆயிரும்.
ம்.
அப்போ இருக்கிறதுலையே சொகுசான வேலை அப்படின்னா ஐடி தான்.
ம்.
அவங்களுக்கு உடல் உழைப்பு தேவையில்லை. ஒரு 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 8 மணி நேரம் வேலை பார்த்ததுக்கு அப்புறமா கால் நகரவே நகராது.
ஆமா. ம். ஆமா.
அங்கே ஒர்க் பண்ணுறவனுக்கு ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ணுறவன் இந்த இது மறக்கிறது ரத்தம் ஓடாமல், இந்த பக்கம் வர்றது ஓவர் ரத்தம் ஓடி ரத்தம் ஓடுறதுக்கு வழியே இல்லாமல் எல்லா இயக்கங்களும் நின்ற அளவுக்கு இவனுக்கு மயக்கம் வந்துற அளவுக்கு ஆயிரும்.
மரத்து போயிடும். ம். ம்.
இதெல்லாம் வேதனை.
ம்.
அப்போ சொகுசான வாழ்க்கையில பெருசாக குழப்பிக்கிட்டு நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்கிற மாதிரி வேலைகள் எல்லாமே இந்த சனி சந்திரன் கொடுக்கும்.
ஓ.
அதனால தான் சனி சந்திரன் இருக்கவங்க ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க, மீடியாவில் இருப்பாங்க, வெளிநாடுகள் போகிறது எல்லாமே வந்து சனி சந்திரன் தான்.
ம். ம். ம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்கேருந்து அனுப்பிச்சு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வெளியே நாடுகளுக்கு அனுப்பிச்சிடணும்னு, இதெல்லாம் சனி சந்திரன் தான். சனி சந்திரன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் அப்படியே மெதுவாக வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா அங்கே பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போட்டுருவாங்க.
ம்.
அமெரிக்கா போனாங்கன்னா ஜிசி வாங்கிடுவாங்க, கிரீன் கார்டு வாங்கிடுவாங்க, இல்லைன்னா பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போயிடுவாங்க, பிஆர் போட்டுருவாங்க.
ம். ம்.
இப்போ வெளிநாட்டு பிரஜைகளாகவே மாறி வெளியேறிடுவாங்க. அப்போ இந்த மரபுகளை மறந்து தூரமாக போயிடுவாங்க.
ஓ.
இல்லைன்னா இயக்கம், ஸ்க்ரீனு, கற்பனை தொடர்பான தொழில்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய தொழில்கள், கட்டுமான தொழில்கள், உணவு தொழில்கள், இதெல்லாம் செய்யக்கூடியது இந்த சனி சந்திரன் தான்.
ம். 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 சனி சந்திரன்.
இதை வந்து புணர்ப்புன்னு சொல்றாங்க ஜோசியத்தில். அதெல்லாம் இல்லை. இந்த தோஷங்கிறதே ஜோசியத்தில் கிடையாது.
ம்.
ஏன்னா எதுவுமே கெட்டது கிடையாது, நல்லது கிடையாது. அது அவன் விதி. அதுக்கு நம்ம எதுக்கு தோஷம்னு பேர் வைக்கணும் இல்லைங்களா?
ம். ம். ம்.
ஒருத்தனை கூப்பிட்டு குறையா இருக்கிறவனை குறையா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
ஒருத்தனுக்கு கால் பிரச்சனைனா அவனை நொண்டின்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா.
அவங்கள வந்து மாற்றுத்திறனாளின்னு சொல்ல சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ ஒருத்தர் தோஷம்னு சொல்றது அதே மாதிரி வார்த்தை தானே, அது அவங்க விதி, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்ப சனி என்பதும் சந்திரன் என்பதும் இணைந்தால் இந்த மாதிரி பலன்களை கொடுக்கும்.
ம்.
அவங்களுக்கு வந்து இந்த சுவாச கோளாறுகள், சளி தொந்தரவுகள், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும்.
ம். ம். ம்.
கண்ணு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கறது இதுதான் அப்படின்னு பார்க்க முடியுது.
ம்.
அப்போ இந்த சனி சந்திரன் இணைந்திருந்தால் மனம் குழப்பிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
எப்பயுமே ஆசிலேஷன் மைண்டாகவே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காத மைண்டு. வீடு தொடர்பான, தாய் தொடர்பான, அம்மாவை பற்றிய சில குழப்பங்களும் சில பிரச்சனைகளும் எப்பயுமே வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
இதெல்லாமே சனி சந்திரனுடைய இணைவு.
ம்.
அடுத்து சனி புதன்.
புதன்.
ஆமாம், சனி அப்படிங்கிறது ஜோசியத்தில் முதுமைன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சொல்லணும்னா இருக்கிறதுலே ஸ்லோ பிளானட்டு சந்திரன் தான். ஆனால் அதை யாரும் சொல்லாமல் புதனை கொண்டு வந்து இளமைன்னு சொல்கிறாங்க.
ஓ.
சனி நிதானம், புதன் துடுக்குத்தனம்.
ம்.
அப்போ இது எல்லாத்துக்கும் சனிக்கு எல்லாம் ஆப்போசிட்டாக வருது புதன் தான்.
ம்.
நான் சொல்றது கேரக்டர்ல இல்லை, அதனுடைய குணத்தில்.
ம்.
ஆனால் இது ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்க குடும்பத்திலேருந்து வரக்கூடிய மரபு நோய்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றது தான்.
ம். ம்.
நிறைய குடும்பங்கள் செய்வனை வச்சுட்டான்னு சொல்லுவாங்க. செய்வனுங்கிறது ஒன்று கிடையாது, வைக்கிறதா தான் எனக்கு வைக்க சொல்லுங்கன்னு தான் சொல்லுவேன், அப்படி கிடையாது.
ம்.
ஆனால் புதனும் சுக்கிரனும் சனியும் சேர்ந்துருச்சுன்னா நம்மளுக்கு செய்வனை வச்சுட்டாங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், வளரவே முடியல.
ம்.
எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் நரம்பு சம்பந்தமான நோய் இருக்குது, எந்திரிக்கவே முடியல, ஒருத்தர் வாதத்தில் படுத்துக்கிட்டாரு இப்படின்னு சொல்லி முடக்கி போடுதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நான் சொல்றது உடல் அளவுலையும் சரி வாழ்க்கை அளவுலையும் சரி, காரணமே தெரியாமல் முடக்கி போடக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இந்த சனி புதன் காம்பினேஷன்.
ஆமா. ம் ம். சனி புதன் சேர்க்கை. ம் ம்.
இதில் சனியும் வக்கரமாகி புதனும் வக்கரமாயிடுச்சுன்னா இன்னும் கேவலமாக இருக்கும் அந்த வாழ்க்கை, ஏற்றுக்கவே முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனை இருக்கும்.
ஓ. ம்
அவங்க சொல்கிறப்ப நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறைய என்கிட்ட நிறைய உதாரண ஜாதகங்கள் நிறைய கிடக்கு என்கிட்ட.
ம். ம் ம்.
அந்த அந்த இதை பேசணும்னா இப்போ கொஞ்சம் அழுகு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப டீப்பான அந்த வாழ்க்கையை எப்படி ஒரு மனிதனால் வாழ முடியும் அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகங்கள் அந்த ஜாதகத்தில் இருக்கும்.
ம் ம்.
சனியும் புதனும்.
ம் ம்.
அப்போ சனியும் புதனும் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு சில பேர்கள் சொல்கிறேன். வேணிங்கிற பேர், கிருஷ்ணவேணி, ஹம்சவேணி, வேணுகோபால்னு இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி பேர். அப்புறம் கிருஷ்ணா, கிருஷ்ணமூர்த்தி, ரமேஷ், இந்த மாதிரி ராஜேஷ், இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே புதன் சனி காம்பினேஷன்.
ம். ம். ம்.
இந்த காம்பினேஷன் வரும்போது பெண்கள் வழியாக தொல்லைகள் வரும் வீட்டுக்குள்ள.
ஓ.
பெண்கள் யாருமே சரியாக வாழலை, இல்லைன்னா தொடர்ந்து பெண்கள் கஷ்டப்படுறாங்க, இது மாதிரி விஷயங்கள்லாம் அந்த சனி புதன் காம்பினேஷன் வருது.
ம்.
இவங்க வந்து எலக்ட்ரானிக்ஸு, எலக்ட்ரிக்கல் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணிகள், தண்ணீர் சார்ந்த, நீர் சார்ந்த கப்பல், கண்டெய்னர், பாட்டிலு, பாத்திரம், மெடிசன், இது மாதிரி தொழில்களை அவங்க செய்வாங்க. பார்க்க அருவருப்பான தொழில்களை இவங்க எடுத்து செய்வாங்க.
ம்ஹும்.
சிலர் வந்து அருவருப்புன்னு சொல்லுவாங்க, சாக்கடை குத்துறாங்க, நிறைய இடத்துல ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறாங்க.
ம்.
இவங்கெல்லாம் வந்து அருவருப்புன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்கு அது அருவருப்பு இல்லை, அவங்களுக்கு தொழில் அது, அவங்க செய்வாங்க அதை.
தொழில், கரெக்ட்.
சனியும் புதனும் சேர்ந்தவங்க அருவருப்பு பார்க்க மாட்டாங்க.
ம்.
அவங்கள பொறுத்தளவுக்கு எதையுமே தெய்வமாக நினச்சி செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஓ. ம்.
ஓகேங்களா? அப்போ இது பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. அப்போ அவங்க அது நெகட்டிவ்னு நினச்சோம்னா நம்மளுக்கு வாழ்க்கை வாழ முடியாது. ஒருத்தவங்க எடுத்தால் தான் நம்ம வாழ முடியும். அப்போ அந்த மாதிரி ஒரு அருவருப்பான தொழிலை செய்வாங்க. குறிப்பாக இவங்களுக்கு அடிக்கடி நரம்பு பிரச்சனைகள் வருது, தோல் பிரச்சனைகள் வருது.
ம்ஹும்.
இந்த ஸ்கின் அலர்ஜி தொடர்ந்து சில குடும்பங்களில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
அந்த அந்த பிரச்சனைகள்லாம் அந்த சனி புதன் காம்பினேஷனில் தான் வரும்.
ம்ஹும்.
அப்போ பெண்கள் வழியாக வரக்கூடிய தொல்லைகள், பெண் குழந்தைகள் வழியாக வரக்கூடிய தொல்லைகள் எல்லாமே இந்த சனியும் புதனும் சேர்றதா.
புதனும். ம்.
அடுத்து சனியும் குருவும்.
ம். ம்.
நிறைய பேர் இது வந்து பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அப்படி எதுவும் இல்லை.
ம்ஹும்.
இருக்கிறதுலே உயர்வான ஒரு காம்பினேஷன் ஒரு ஜாதகத்தில்.
ம்.
நிறைய போராடிக்கலாம், நிறைய அவமானப்படுக்கலாம், என்ன பண்ணாலும் ஒரு நிறைவுன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது இவங்களுக்கு கூடயே வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா.